பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்கப்பட்ட 1989இலிருந்து தொடர்ந்து மருத்துவர் ராமதாஸ் ஐயா தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு அந்தந்த சமூகங்களின் எண்ணிக்கைக்கு ஏற்றவாறு கல்வி வேலைவாய்ப்பு வழங்கப்பட வேண்டும் என்பதுதான் பிரதான கோரிக்கையாக இருந்து வருகிறது. அந்த கோரிக்கைக்கு முன்வைத்து ஒத்த கருத்துள்ள அரசியல் கட்சிகள் அமைப்புகளை அணிதிரட்டி வருகின்ற 20ஆம் தேதி தமிழ்நாடு முழுவதும் இதற்கான போராட்டத்தை முன்னெடுத்திருப்பதை தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக நான் வரவேற்கிறேன்.
2026 தேர்தலில் கூட்டணி எப்படி சார் இருக்கும்? தமிழக
அது 2026 தேர்தல் வருவது போது உங்களுக்கு தெரிவிக்கிறேன். நன்றி. பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்கப்பட்ட 1989இலிருந்து தொடர்ந்து மருத்துவர் ராமதாஸ் ஐயா தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு அந்தந்த சமூகங்களின் எண்ணிக்கைக்கு ஏற்றவாறு கல்வி வேலைவாய்ப்பு வழங்கப்பட வேண்டும் என்பதுதான் பிரதான கோரிக்கையாக இருந்து வருகிறது. அந்த கோரிக்கைக்கு முன்வைத்து ஒத்த கருத்துள்ள அரசியல் கட்சிகள் அமைப்புகளை அணிதிரட்டி வருகின்ற 20ஆம் தேதி தமிழ்நாடு முழுவதும் இதற்கான போராட்டத்தை முன்னெடுத்திருப்பதை தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக நான் வரவேற்கிறேன்.
2026 தேர்தலில் கூட்டணி எப்படி சார் இருக்கும்? தமிழக
அது 2026 தேர்தல் வருவது போது உங்களுக்கு தெரிவிக்கிறேன்.
தமிழக அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்பதை வலியுறுத்தி பாமக தரப்பில் 20ஆம் தேதி போராட்டம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் திமுகவுடன் கூட்டணி வகிக்கக்கூடிய தமிழக வாழ்வுரிமை கட்சியும் ஆதரவு தெரிவித்திருக்கிறது. அது தொடர்பாக அக்கட்சியின் தலைவர் வேல்முருகன் அளித்த பேட்டியை தற்பொழுது பார்த்தோம். தொடர்ந்து பல்வேறு செய்திகளை பார்க்கலாம்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன்.